எனக்கு அன்பான எனக்கு கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, இந்த இச்சை ஒரு மனிதனுக்குள்ளே வரும்போது அவன் தோற்று போகிறவனாய் மாறிவிடுகிறான். இந்த தாவீதை பார்க்கும்போது கோலியாத்தை எவ்வளவு பெரிய பலசாலி, அவனுடைய ஹைட் எப்படிப்பட்டது, அவனுடைய படைசாலி, அவனுடைய ஆயுதங்கள் எவ்வளவு வலிமையானது, அவ்வளவு பெரிய கோலியாத்தை இந்த தாவீது வீழ்த்தினான். ஆனால் பத்சேபாளிடத்திலே அவன் வீழ்ந்து போனான். இதுல யாரு பெரிய ஆளு? தாவீது. கோலியாத்து பெரிய ஆளா, பத்சேபாள் பெரிய ஆளா? ஆ? Praise the Lord. யார் பெரிய ஆளு? கோலியாத்து எவ்வளவு பெரிய வீரன், அவனை தாவீது வீழ்த்தி விட்டான். ஆனால் தாவீதை ஆமென் இச்சை என்பது வீழ்த்தி விட்டது. என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய ஆமென் சாதித்து எவ்வளோ பெரிய காரியங்களை மேற்கொண்ட இந்த தாவீதினாலே அந்த இச்சையை ஜெயிக்க முடியாமல் அவன் தோற்று போய்விட்டான். சிம்சோனை பார்க்கும்போது சிம்சோன் பயங்கரமான பலசாலி. முன்னூறு நரிகளை பிடித்து அந்த வாள்களை ஒன்றோடு ஒன்று கட்டி தீ வைத்து பெலிஸ்தியருடைய வெள்ளாமைக்குள்ளே அனுப்பி அவர்களுடைய எல்லா விளைச்சல்களையும் அவன் அழித்து போடுகிற அவ்வளவு பெரிய பலசாலியாய் காணப்பட்டான். ஒரு விசை ஆமென் ஒரு சிங்கம் வந்தது. அந்த பெரிய சிங்கத்தை அவன் கிழித்து போட்டான். அந்த சிங்கத்தை அவன் கொன்று போட்டான். அவ்வளவு பெரிய பலசாலி. ஆனால் எதிர்பாளரிடத்திலே அவன் இச்சையிலே விழுந்தபடியினாலே அவன் இரண்டு கண்களையும் பிடுங்கப்பட்டு ஒரு சிறு பிள்ளை அவனை நடத்தி வேடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டான். அவனுடைய வாழ்க்கை மிகவும் பரிதாபத்துக்குரியதாய் மாறிவிட்டது. காரணம் இச்சை. இச்சையிலே அவன் விழுந்தபடினாலே சிங்கத்தை வென்றான், சிங்கத்தை மேற்கொண்டான். ஆனால் தெலித்தாளிடத்திலே அவன் விழுந்து போனான். இங்க யார் பெரிய ஆளு? சிங்கம் பெருசா? Praise the Lord. Praise the Lord. சிங்கம் எவ்வளவு பெருசு? ஒரு ஆளை என்ன செய்றோம்? அவன் அப்படியே தூக்கிட்டு போயிடும், கொதறிடும், நிற்க முடியாது. அந்த சிங்கத்தை மேற்கொண்ட இந்த சிம்சோனுக்கு தன் எதிர்பாலிடத்திலே அவன் விழுந்தவனாய் காணப்பட்டான். இன்னும் வசனம் சொல்லுகிறது, வேசித்தனத்திற்கு நீங்கள் விலகி ஓடுங்கள். வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். ஏன் வேசித்தனத்துக்கு கண்டு அது விலகி நடந்து போக வேண்டும் என்று சொல்லவில்லை, கடந்து போங்கள் என்று சொல்லவில்லை, ஓடுங்கள் என்று சொல்ல காரணம், அந்த இச்சையானது வரும்போது அது ஒரு மனிதனை விழுங்குறதாய் காணப்படும். அதனால அதை விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறார்.
தீமோத்தேயுக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டை வாசிக்கும் போது, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டு,
அன்றியும் பாரியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி,
ஆ ஆ பாரிய இச்சைகளுக்கு விலகி ஓடி, ஆ
சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறவனுடைய நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
ஆ பாரியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி ஓடணும் என்று சொல்லுகிறது. நடந்து போகக்கூடாது. அதை பார்த்துட்டு ஆமா நடந்து போகக்கூடாது, ஓடணும் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு நாலு ஏழுல சொல்லுகிறது, ஆ, பிசாசுக்கு நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், அவன் அப்பொழுது உங்களை விட்டு என்ன செய்வான்? ஓடி போவான். பிசாசுக்கு நீங்க எப்படி நிக்கணும்? எதிர்த்து நிற்கணும். அப்போ அந்த பிசாசு உங்களை விட்டு அவன் ஓடி போவான். ஆனா இங்கே சொல்லியிருக்கிறது, இந்த ஆமே பாரிய இச்சைகளுக்கு விலகி நீங்கள் ஓடுங்கள். இச்சைக்கு நீங்க விலகி ஓடுங்க. அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், பிசாசு அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். ஆனால் இந்த இச்சை எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். இந்த இச்சையோடு நீ போராட முடியாது, இந்த இச்சையை நீ மேற்கொள்ள முடியாது, ஆகவே நீ விலகி ஓடி போ என்று சொல்லுகிறது. இங்கே ஒரு கேள்வி, பிசாசு பெருசா இச்சை பெருசா? அப்போ பிசாசுக்கு நீங்க எதிர்த்து நில்லுங்க, அப்ப அவன் என்ன செய்வான்? நீங்க மேற்கொண்டு விடலாம். அந்த பிசாசை நீங்க எதிர்த்து நில்லுங்க, அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடுவான். ஆனால் இந்த இச்சையை குறித்து சொல்லும்போது நீங்கள் ஓடி போங்கள், விலகி ஓடிருங்க, அது உங்களை என்ன செய்யும்? விழுங்கிரும், உங்களை ஜெயித்திரும். ஆகவே நீங்கள் விலகி போங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் அவருடைய கூடாரத்துக்குள்ளே கொண்டு வந்து இந்த வார்த்தை, இந்த கட்டளையை நமக்குள்ளே அனுப்புகிறார். நம்ம ஜெயம் எடுக்க வேண்டும் என்றால் நமக்குள்ள ஆவியானவர் எப்பொழுதும் தங்கி கொண்டிருக்க வேண்டும். ஆவியானவர் எப்பொழுதும் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த யோசேப்பை